ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் 25வது அதிகாரம் 4வது வசனம். நீர் ஏழைக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும். கர்த்தர் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனாயிருக்கிறார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. தேவ ஜனமே, 1 சாமுவேல் புத்தகம் 30வது அதிகாரம் 8வது வசனத்திலே கர்த்தர் தாவீதுக்கு திடனாயிருக்கிறார். பாருங்கள், தாவீதை மாத்திரமல்ல, அவனோடு யுத்தத்துக்கு போன ஜனங்கள், தாவீதினுடைய குமாரர்கள், மனைவிகள் எல்லாவற்றையும் பிடித்து கொண்டு இதோ அந்த அமலேக்கியர் பிடித்து கொண்டு செல்லுகிற பொழுது அவனோடு கூட இருந்த ஜனங்கள் தாவீதை கல்லெறிய தேடினார்கள், கல்லெறிய போனார்கள். ஆனாலும் தாவீது கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான் என்று சொல்லி நாம் 1 சாமுவேல் புத்தகம் 30வது அதிகாரத்திலே வாசிக்கிறோம். தேவ ஜனமே, 1 சாமுவேல் புத்தகம் 30வது அதிகாரம் 8வது வசனத்திலே கர்த்தர் திடனான ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். தாவீதை பார்த்து சொல்லுகிறார், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய் என்று சொல்லுகிறார். அந்த திடனான வார்த்தை அந்த எளியவனாய் இருக்கிற, பாருங்கள், தன்னோடு கூட இருந்த ஜனங்களே, தன்னோடு கூட இருந்த மக்களை, தன்னை நேசித்த மக்களை தன்னை கல்லெறிய தேடுகிற பொழுது தாவீதினுடைய நிலைமையை யோசித்து பாருங்கள். ஆனாலும் எளியவனுக்கு திடனாய் இருக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய் என்று சொல்லி தாவீதோடு கர்த்தர் சொன்ன உடனே அவன் எழுந்து சென்று யுத்தத்திலே வெற்றியோடு சகலவற்றையும் திருப்பி கொண்டு வருகிறான். தேவ ஜனமே பாருங்கள், எல்லாரும் அவனை கீழே தள்ளின பொழுது, அவனை கல்லெறிய தேடின பொழுது, ஜனங்கள் இப்படியாய் தனக்கு எதிராய் நிற்கிற பொழுது தாவீது தன்னை கர்த்தருக்குள் திடப்படுத்தி கொண்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்குள் உங்களை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். எளியவனாய் இருக்கிறீர்களா? யாரும் உங்களுக்காக பேசுவதற்கு யாரும் இல்லாமல் இருக்கிறீர்களா? இதோ உங்களுடைய சூழ்நிலை மிகவும் தனிப்பட்ட வாழ்க்கையில போராடி கொண்டிருக்கிறீர்களா? தாவீதை போல என்ன செய்வது என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? என்னை தவிர ஒருவருமே இல்லையே என்று சொல்லி இதோ பயந்து கொண்டிருக்கிறீர்களா? சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். எளியவனுக்கு திடனாய் இருக்கிறார். தாவீதை பார்த்து அன்றைக்கு வார்த்தை சொன்னார், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய் என்று சொல்லி. அதே வார்த்தையை உங்களுக்கும் சொல்லுகிறார். நீ எளியவனாய் இருக்கிறாய், நான் உனக்கு திடனாய் இருக்கிறேன். யாரும் உனக்கு உதவிக்கு யாரும் வர வேண்டியதற்கு யாரும் உனக்கு உதவி செய்ய வேண்டாம். விண்ணையும் மண்ணையும் படைத்த நானே உனக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இறங்கி வருகிறவராய் இருக்கிறார். அவர் எளியவனுக்கு திடனாய் இருக்கிறார். கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி எடுக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில், இதோ ஸ்தோத்திரம், தாவீதுக்கு கர்த்தர் திடனாய் இருந்தது போல, அவன் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டது போல, நீங்களும் கர்த்தருடைய வார்த்தையை முன்வையுங்கள். அவர் உங்களுக்கு திடனாய் இருந்து எல்லா காரியத்திலும் வெற்றி கொடுப்பார். உங்களை மனுஷர்கள் தள்ளின காரியத்திலே உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்று சொல்லி உங்களை தேடி வருவார்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நீர் எளியவனுக்கு திடனாய் இருக்கிறீர் என்று சொல்லி இந்த நாளிலே நாங்கள் வார்த்தையை கேட்டது போல, தாவீதுக்கு எப்படி நீர் திடனாய் இருந்து ஆண்டவரே, அவன் மாத்திரமே இருந்தாலும் கூட ராஜா, அவனோடு கூட நீர் வார்த்தைகளை பேசி பலப்படுத்தினீரோ, அதே போல இந்த நாளில நீரும் எங்களுடைய வாழ்க்கையில திடனாய் இருங்க. எங்களுக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லையே, எங்கள் கண்ணீரை காண யாருமே இல்லையே, எங்கள் கவலையை சொல்ல யாருமே இல்லையே, எங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாம் இப்படி இருக்கிறதே என்று சொல்லி கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அப்பா நீர் திடனாய் இருந்து வழி நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.